வரலாறு காணாத அளவு பாகிஸ்தானின் பொருளாதாரம் மிகவும் பலவீனமான நிலையில் உள்ளது. நாற்பது சதவீதம் மக்கள் வறுமையில் வாழ்கின்றனர். கடந்த பத்து ஆண்டுகளில் பாகிஸ்தானின் பணவிகிதம் நூற்று பதினேழு சதவீதம் குறைந்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் வேலையின்மை ஒன்று புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஏழு சதவீதமாக உயர்ந்துள்ளது. பாகிஸ்தானின் மொத்த கடன் இருநூற்று எண்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இது அவர்களின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எண்பத்து மூன்று சதவீதம் ஆகும். பெரும்பாலான நாடுகளுக்கு இத்தகைய பொருளாதார சிக்கலை சரி செய்வது முதன்மையான சவாலாக இருக்கும். ஆனால் பாகிஸ்தானுக்கு நேஷனல் செக்யூரிட்டி மற்றும் பொருளாதார சிக்கல் இரண்டையும் சமாளிக்க வேண்டியுள்ளது. பாகிஸ்தான் மாகாணங்கள் ஒரு வெளிப்படையான கிளர்ச்சியில் ஈடுபட்டுள்ளன. Balochistan பாகிஸ்தானில் உள்ள ஒரு பெரிய மாகாணம் தற்போது கிளர்ச்சியாளர்கள் போராட்டக்களமாக உள்ளது. Balochistan பாகிஸ்தானின் நாற்பத்தி நான்கு சதவீதம் பரப்பளவை கொண்டுள்ளது. இது கிளர்ச்சியாளர்கள் கையில் சென்றால் பாகிஸ்தான் நாடு இரண்டாக பிரியும். Balochistan கிளர்ச்சியாளர்கள் பாகிஸ்தான் இராணுவத்தினரிடம் நேரடியாக தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். Khyber Pakhtunkhwa பாகிஸ்தானின் மற்றொரு மாகாணம். இங்கு தலிபான்கள் பாகிஸ்தான் ராணுவத்தை நேரடியாக தாக்கி வருகின்றனர். கடந்த ஆண்டு பயங்கரவாத தாக்குதலில் ஆயிரத்து அறுநூறு பேர் கொல்லப்பட்டனர். அதில் எழுநூறு பேர் பாதுகாப்பு படையினர். இந்த இரண்டு மாகாணங்களிலும் மட்டுமல்ல, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் இதே நிலைதான். பாகிஸ்தான் வீரர்கள் வேட்டையாடப்படுகிறார்கள். நாடு பொருளாதார நெருக்கடியில் உள்ளது. மக்கள் பாகிஸ்தான் ராணுவத்தை வெறுக்க தொடங்கியுள்ளனர். பாகிஸ்தான் ஜெனரல்கள் கவனத்தை சிதறடிப்பதில் வல்லவர்கள். இந்நிலையில் பாகிஸ்தான் சீப் ஜெனரல் அசிம் முனீர் முழு நாட்டிற்கும் ஒரு பொது எதிரியை உருவாக்க விரும்பினார். அதனால் அவர் இந்தியாவை குறை கூறினார். ஹிந்து மற்றும் முஸ்லிம் விரோத பேச்சை ஒலிக்க செய்தார்.